Hi friends, அமெரிக்க அதிபர் Donald Trump வச்ச tariffs வந்து இந்தியாவை வந்து பாதிக்குமா? ப்ளஸ் ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் வார் வந்து முடியுமா? நான் putin சந்திப்பு வித் Donald Trump வார முடிவு கொண்டு வந்து இந்தியாவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குமா? அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில். Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. ஏன்னா வந்து யூடியூப் அல்காரிதம் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ பெல் பட்டன் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணலன்னா வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து உடனடியாக வராது, உங்கள் ஃபீட்ஸில் வராது. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும், உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டை நடந்த பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். அதுக்கு நிறையா வந்து செலவாகுது. ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். சேனலில் மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ட்ரம்ப் விதித்த 50% tariff on Indian goods இந்தியாவை பாதிக்குமா? கட்டாயமாக பாதிக்கும் நம்மளை பொறுத்தவரை. ஆனால் இது ஒன்றும் டெம்பரரியாக தான் இருக்குன்னு தோணுது. ஏன்னா எதுவுமே லாங் டேர்மாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஏன்னா கூடிய விரைவில் வந்து கவனிச்சோம்னா டொனால்ட் ட்ரம்ப்பும் பியூட்டினும் மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. putin வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. இவங்க பியூட்டினோட ரிசோர்ஸஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பட் அஃப்கோர்ஸ் வெள்ளை மாளிகை ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல இதை வந்து இது பண்ண மீட் பண்ண போகிறாங்கன்ட்டு. But if definitely both meet, அதுக்கு வந்து அட்லீஸ்ட் tariffs வந்து குறையும் அப்படின்னு நான் நினைக்க தோணுது. ஏன்னா வந்து மெயினாக வந்து இவரோட ட்ரம்ப்போட ஆதங்கமே என்னென்னா வந்து நான் பதவிக்கு வந்த உடனே இந்த வாரை ஸ்டாப் பண்ணுவேன், ukraine ரஷ்யா வாரை ஸ்டாப் பண்ணுவேன், ஒன் டேல ஸ்டாப் பண்ணுவேன் அப்படின்னு தான் சோடாலாம் விட்டார் நம்ம ஊர் பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி. பட் அந்த வாரம் வந்து முடிகிற மாதிரியே தெரில. ஸோ அவருக்குமே வந்து பொறுமை இழந்து தவிக்கிறாரு. தன்னோட அட்லீஸ்ட் தேர்தலோட சொன்ன இதை வந்து நம்ம நிறைவேற்ற முடியலையே அப்படிங்கிற ஒரு இதுவாக இருக்குது. வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற முடியலைங்கிற வருத்தம் அவருக்கு இருக்குது. ஸோ இப்போ ட்ரம்ப்பும் வந்து இவன் மீட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த கோரிக்கையை வந்து வைப்பார் இவர் ட்ரம்ப். அஃப்கோர்ஸ் பியூட்டினை வந்து மறுக்க முடியாது. Suppose see N main problem with big heads meeting அப்படின்னும் போது என்ன ஆகும்னா வந்து they will avoid a meeting without any agenda. சும்மா போய் வேணா ஆகும், என்ன ஆகும்னு பார்த்தோம்னா you don't negotiate with unlimited அத்தாரிட்டிங்கிறதான் ஒரு பெரிய இது இருக்குது. வேர்ல்ட் வார் 2 போது கவனிச்சோம்னா ஹிட்லர் வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தார், he will invade Poland அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவர் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அவரை வந்து சர்ச்சில் அவர் தான் வந்து என்கரேஜிங் ஹிட்லர். ஏன்னா since you're afraid of communism பார்த்தோம்னா எல்லா கண்ட்ரீஸுமே வந்து supporting Hitler whatever he was saying.
நேராக வந்து இதுக்கே போனார், பெர்லினுக்கே போனார். அவர் போய் பார்த்து இது மாதிரி don't invade Poland அப்படின்னு அவரும் சரி ஒத்துக்கிட்டார், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. இவர் போய் இறங்கியார், திரும்பி போனார். வச்சு அடுத்த செப்டம்பர் 1 வந்து they invaded Poland 1939. அதுதான் start of World War II. So அதுதான் பெரிய தலைவர்களாக போனோம்னா வந்து இதே பிரச்சனை தான் வரும். இதே மாதிரி தான் நடந்தது இந்த யுக்ரைன் ரஷ்யா வர, இதே சேம் திங் ஹேப்பன்ட். இதே மாதிரி தான் நம்ம வீரப்பா வந்து ஃப்ரெஞ்ச் பிரசிடென்ட் வந்து போனார், போய் பார்க்குறதுக்கு போனார் putin. அவர்கிட்டையும் போய் don't invade யூக்ரைன்னாரு. சரி சரினா தலையாட்டினார் putin. அவர் போய் திரும்பி வந்தார், உடனே வந்து வார் ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் வந்து இப்போ ட்ரம்ப்பும் வந்து பியூட்டினும் மீட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து if the ending the war is not in Putin's mind, I don't think he will அக்ரின்னு தான் தோணுது டு மீட் ட்ரம்ப். ஏன்னா அவரை பொறுத்தவரை பார்த்தோம்னா இப்போ இந்தியா மேலே வந்து சாங்ஷன் போட்டதுனால வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து பெரிய பாதிப்பு இருக்கும். ஸோ இந்தியா வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கும் putin மேலே, வாரம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பிக் ஆலை. ஸோ அஃப்கோர்ஸ் மோடியும் வந்து பார்த்தோம்னா அவருமே வந்து see will support Russia up to only point of where India is not impacted much. So அப்படிங்கிற போது அவருக்குமே வந்து ப்ரெஷர் இருக்கும், இவருக்கும் பியூட்டினுக்கும் மோடி கிட்டேருந்து சீக்கிரமாக வாரம் நிறுத்துகிற வழியை பாருங்கள். ஏன்னா இதுக்கு வந்து நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணுறதா தயாராக இருந்தார் அவர் அப்போது putin, குயிக்காக வாரம் முடிக்கிறதுக்காக. அப்போ வந்து மோடி தடுத்து வச்சா சொல்லுவாங்க அப்போது. ஸோ அப்படிங்கிற போது இவர் போய் இந்த மாதிரி வார சண்டை இது பண்ணாங்கன்னா வந்து இன்னும் மீட் பண்ணாங்கன்னா, both if Trump and Putin meet if really as promised, so டெஃபினட்டாக இந்த வார் வந்து சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வாரம் முடிஞ்சாலே வந்து வேறு வழி இல்லாமல் ட்ரம்ப்பும் வந்து சாங்ஷனை வந்து குறைக்கிறதுக்கான இது இருக்குது. 25% போட்டு வச்சுட்டு மீ 25% இறக்கி தான் ஆகணும். சப்போஸ் வாரம் முடிஞ்சுதுன்னா 25% தான் இப்போதைக்கு இருக்கும், அதுக்கப்புறமா குறையும்னு தோணுது. ஏன்னா India and US delegation are suppose to meet again end of August 25th என்னமோ வராங்கன்னு நினைக்கிறேன் இந்தியாவுக்கு. ஸோ அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி கொஞ்சம் குறைப்பாங்கன்னு தோணுது ரேட்ஸை. ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு இது ஒரு இம்பேக்ட் கொஞ்சம் குறையலாம். ஸோ அதனால் இதை வந்து நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும். இப்போதைக்கு எதிர்பார்க்கறது நல்லது தான். சப்போஸ் பியூட்டினும் வந்து ட்ரம்ப்பை மீட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல செய்திகள் வரலாம். ஏன்னா putin வந்து is a master negotiator. அவர் சும்மா வந்து யாரையுமே பார்க்க மாட்டார். அவர்லாம் வந்து பிரசிடென்ட் ஆஃப் ரஷ்யா. ஸோ அவர் வந்து டோவல், அஜித் தோவல் வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இப்போ இதுலேயும் வந்து போய் இவர் எஸ்சிஓ சமிட்லேயும் வந்து பார்க்க மோடியும் வந்து பியூட்டினை மீட் பண்ண போகிறாங்க ஷாங்காயில் இந்த மந்த் ஆகஸ்ட் எண்டில். அப்போது டெஃபினட்டாக மோடி வந்து கோரிக்கை வைப்பாருன்னா தோணுது. டவுட் நமக்கு ஒரு சந்தேகம் வரும், சீக்கிரமாக வாரம் முடிச்சுக்குங்க, ஏன்னா யாருக்குமே நல்லதில்லை இது. நமக்கு வந்து we want be keep buying Russian oil, அதனால் வந்து எங்களுக்காக வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், வாரம் முடிச்சிங்கன்னு கோரிக்கை வைக்கலாம் மோடி. அது சரி சாய்க்கிறது சரி சாய்க்காத வந்து இது பியூட்டினோட இது இன்ட்ரெஸ்ட் தான், இஷ்டம் தான். பட் அகெயின் மோடிக்கு வந்து உள்நாட்டிலேயே வந்து நிறையா ப்ரெஷர் வரும். ரஷ்யாவோடய ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்க, அப்போ என்ன வேறு எதாவது இது ப்ரைஸ் ஏறி விலைவாசி ஏற்றுறட்டான் இதுவாகிடும் அவருக்கு இப்போது.
ஏன்னா இத்தனை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக வந்து வந்து இது இல்லாமல் ப்ரைஸ் ஏறாமல் பார்த்துக்கிட்டு இருக்கார் மோடி. ஆயில் ப்ரைஸ் வந்து ஏறினாலே உடனே எலெக்ஷன் வந்து இதுவாகும் சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஸோ இந்த மாதிரி ரஷ்யாவோட வந்து நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் வந்து ஆயில் வாங்குறதுலாம் இந்தியா வந்து ஆயில் ப்ரைஸ் வந்து இதுவாக குறவாக இருக்குது, அதே ரேட்லேயே இருக்குது. ஆனால் main thing with petrol price ஏறிச்சுன்னா எல்லாமே ஏறும். உடனே எல்லா கூட்ஸோட விலையும் ஏறும். ஏன்னா எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பெட்ரோல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏற ஆரம்பிக்கும். விலைவாசி மறுபடியும் இன்ஃப்ளேஷன்லாம் ஏறும். மோரோவர் சொன்னீங்க மோடி சொன்னீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட், அதுவுமே அவருக்குமே தெரிஞ்சிருக்கு, மோடிக்குமே. ஸோ அப்படிங்கிற போது இது வந்து ஒரு பெரிய அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் மோடிக்கும். ஸோ கட்சி அதனாலே வந்து இவர் சீக்கிரமாக இந்த வாரம் முடிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பார் மோடி. அதனால் இந்த tariffs வந்து குறையறதுக்கான வாய்ப்புகளும் கூடிய சீக்கிரம் வரும் சில. ஏன்னா இது வந்து geopolitics வந்து டெய்லி மாறிட்டு அடிக்கடி மாறிட்டே இருக்குது. இது வந்து க்ளோஸாக வந்து நம்ம we have to keep observing it. So அதனால் இது வந்து நல்லது நடக்கும்னு தோணுது நமக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயஹிந்த். ட்ரம்ப்பிற்கு putin மீது பயங்கர கோபம் ஏன்? ஒரு தமாஷான ஒரு ரீசன் நமக்கு தோணுது. ட்ரம்ப் பார்த்தோம்னா வந்து அவர் நோபல் ப்ரைஸ் வாங்கினான்னு ரொம்ப துடிக்கிறார் அவர். கவனிச்சிங்கன்னா நம்ம இவரே ஆசிம் முனீரே வந்து அனௌன்ஸ் இது பண்ணார், அவர் ப்ரொபோஸ் பண்ணார் நம்ம Donald Trump க்கு வந்து நோபல் ப்ரைஸ் கொடுக்கணும்னு. எப்படி அவருக்கு கிடைக்கும்னு பார்த்தோன்னா ஒரே வழி தான் இருக்குது அவருக்கு. இப்போ ரஷ்யா யுக்ரைன் வார் முடிஞ்சிச்சுன்னா டெஃபினட்டாக வந்து அவருக்கு நிச்சயம் வந்து யுக்ரைன் இது பீஸ் ப்ரைஸ் கிடைக்கும். ட்ரம்ப் மூலமாக வந்து ட்ரம்ப் சொல்லி putin கேட்டு வார் நின்றுதுன்னா டெஃபினட்டாக வந்து நோபல் ப்ரைஸ் நிச்சயம். ஸோ அந்த ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது பண்ண இது விடமாட்டேன்றாரு putin அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஆத்திரமாக இருக்குமோ நமக்கு அப்படின்னு தான் நமக்கு நினைக்கிறோம். பட் விரைவில் அட்லீஸ்ட் அஃப்கோர்ஸ் வார் நின்னா நல்லது தான். பட் என்ன பண்ணுறது, இது மாதிரி தான் இருக்குது. அதனால தான் என்னமோ தெரில, அவர் செம்ம கோபமாக இருக்காரோ ட்ரம்ப்பு என்னமோ நினைக்கிறோம்.